அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்றைக்கி நம்ம பொற்காலம் சேனலில் இடையறாது ஆடிக்கொண்டே இந்த பிரபஞ்சத்தை இயக்கி வரும் தில்லை ஆடல் பெருமானுக்கு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று நடக்கவிருக்கும் ஆனி திருமஞ்சனத்தின் சிறப்புகள், நடராஜர் அபிஷேக பலன்கள், வழிபடும் முறை இவைகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருமஞ்சனம் என்றால் மகா அபிஷேகம் என்று பொருள். தேவர்களின் சந்தியா காலங்களாக விளங்கும் ஆனி மாதம் இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் உத்திர நட்சத்திர நாளில் நடைபெறும். இதுவே ஆனி திருமஞ்சனம் என்று போற்றப்படுகிறது. பெரும்பாலான பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் தினமும் ஆறு கால பூஜை நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆறு பொழுதுகளும் மனிதர்களைத் தவிர தேவர்களுக்கு வேறு கால அளவை கொண்டதாக இருக்கும். ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தேவர்களுக்கு வைகறை பொழுது மனிதர்களுக்கு மார்கழி மாதம். தேவர்களின் காலை பொழுது நமக்கு மாசி மாதம். தேவர்களின் உச்சிக்காலம் நமக்கு சித்திரை மாதம். தேவர்களின் மாலை பொழுது நமக்கு ஆனி மாதம். தேவர்களின் இரவு நேரம் நமக்கு ஆவணி மாதம். தேவர்களின் அர்த்த ஜாமம் நமக்கு புரட்டாசி மாதம். இந்த ஆறு காலங்களில் நடக்கும் வழிபாடுகள், அபிஷேகங்கள் இறைவனை மிகவும் மகிழ்ச்சிப்படுத்தும், குளிர்ச்சிப்படுத்தும். இதை மெய்ப்பிக்கும் வகையில் இதை மெய்ப்பிக்கும் வகையில்தான் சிவாய சிவாலயங்களிலேயே பிரசித்தி பெற்றதும் முதலில் தோன்றியதுமான பஞ்சபூதங்களில் வானத்தை குறிக்கும் சிதம்பர நடராஜருக்கு பதஞ்சலி மகரிஷி இந்த திருவிழாவை தொடங்கி வைத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. ஆறு அபிஷேகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆண்டுக்கு ஆறு முறை அபிஷேகம் செய்வார்கள். மாசி சதுர்த்தி, சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம், ஆவணி சதுர்த்தி, புரட்டாசி சதுர்த்தி, மார்கழி திருவாதிரை. இந்த ஆறு நாட்களில் மார்கழி திருவாதிரையும் ஆனி உத்திர திருமஞ்சனமும் திருமஞ்சனத்தில் நடக்கும் அபிஷேகம் பூஜைகள் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. இந்த ஆறு நாட்களில் மார்கழி திருவாதிரையன்றும் ஆனி உத்திர திருமஞ்சனத்தன்றும் நடக்கும் அபிஷேகம் பூஜைகள் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது.
ஆனி திருமஞ்சனம் பௌர்ணமி தினத்தன்று உத்திர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும்போது கொண்டாடுவார்கள். உத்திர நட்சத்திர நேரத்தில் கொண்டாடப்படுவதால் இந்த விழாவிற்கு ஆனி உத்திரம் என்றும் பெயர் உண்டு. சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். அவரது மனம் குளிரும் வகையில் விதவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்வார்கள். அதை நேரில் கண்டு களித்தால் அற்புத பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். அபிஷேகம் முடிந்ததும் கண்கவர் வகையில் அலங்காரம் செய்யப்படும். அபிஷேக அலங்காரம் முடிந்த பிறகு நடராஜருக்கு சோடச, அதாவது பதினாறு வகை தீபங்கள் ஆராதனைகளை காட்டுவார்கள். நடராஜரை எப்படி வழிபட்டால் நமக்கு பலன்கள் கிடைக்கும்? நடராஜரின் இடது பாகம் சக்தி தேவியின் பாகம். எனவே நடராஜரை வழிபடும் பொழுது அவரது இடது பக்கத்தையும் இடது காலையும் சேர்த்து வழிபட சிவன் சக்தி இருவரது அருளாசியையும் பெற முடியும். அதுபோல நடராஜரின் வலது பாகம் செல்வத்தை குறிக்கும். அந்த பாகத்தை தரிசனம் செய்தால் குடும்பத்தில் செல்வ வளம் பெருகும். அபிஷேகம் முடிந்த பிறகு இறைவனும் இறைவியும் ஆனந்த தாண்டவமாக நடனமாடியபடி வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார்கள். சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் ஆடும் ஆனந்த தாண்டவம் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்து தொழில்களையும் உணர்த்துகிறது. வலது கையிலுள்ள உடுக்கை படைத்தலையும், உயர்த்திய வலது கரம் காத்தலையும், இடது கரம் அழித்தலையும், ஊன்றிய பாதம் மறைத்தலையும், மற்றொரு தூக்கிய நிலையிலுள்ள கால் அருளையும் அருளையும் குறிப்பதாக கூறப்படுகிறது. சிதம்பரத்தில் உலக புகழ்பெற்ற சிவகாம சுந்தரி சமேத நடராஜர் கோயில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனமும் ஆனி மாதத்தில் ஆனி திருமஞ்சனமும் வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான ஆனி திருமஞ்சன விழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் சாமிக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் காலை மேலே காலை மாலை வேளையில் வெவ்வேறு வாகனங்களில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலாவும் நடைபெற்று வருகிறது. விழாவின் ஐந்தாம் நாளான கடந்த ஏழாம் தேதி திருவடைச்சான் உற்சவம் நடந்தது. இரவு பதினோரு மணிக்கு கீழ வீதியில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட திருவடைச்சான் சப்பரத்தில் சோமஸ்கந்தர், சிவானந்த நாயகி, சுப்பிரமணியர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினர். இதையடுத்து அங்கிருந்த திரளான பக்தர்கள் சப்பரத்தை நான்கு வீதிகள் வழியாகவும் இழுத்துச் சென்றனர்.
திருவடைச்சான் சப்பரம் நான்கு வீதிகள் வழியாக வீதி உலா சென்று நேற்று அதிகாலை மூன்று மணிக்கு மீண்டும் கீழ வீதியை அடைந்தது. விழாவின் சிகர நிகழ்ச்சியாக நாளை பதினொன்றாம் தேரோ பதினொன்றாம் தேதி தேரோட்டமும் பன்னெண்டாம் தேதி மதியம் ரெண்டு மணிக்கு ஆனி திருமஞ்சன மகா தரிசனமும் நடைபெற உள்ளது. சிவபெருமானின் பல்வேறு ரூபங்களில் நடராஜ ரூபம் மிக உயர்ந்ததாக போற்றப்படுகிறது. ஆனி திருமஞ்சனம் என்று சொல்லக்கூடிய ஆனி உத்திர நாளன்று நடராஜ பெருமாளுக்கு நடைபெறும் அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நடராஜர் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் இந்த அபிஷேகம் நடைபெறும். அதிலும் குறிப்பாக சிதம்பரத்தில் நடைபெறும் இந்த அபிஷேகம் அதி விசேஷம் வாய்ந்தது. நடராஜருக்கு ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு அபிஷேகம் நடைபெறும். பொதுவாக நடராஜா நடராஜருக்கு ஆனி திருமஞ்சன அபிஷேகம் செய்வதால் நாட்டில் விவசாயம் செழிக்கும், மழை வளம் பெருகும். தனிப்பட்ட பலனாக பார்த்தால் ஆனி திருமஞ்சன அபிஷேகத்தை கண்கொண்டு பார்ப்பதால் நீண்ட நாட்களாக திருமணம் தள்ளி போகிறவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் ஆன பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும். ஆண்களுக்கு உடல் வலிமை, மன வலிமை பெருகும். வீட்டில் அமைதி நிலவும். கடன் பிரச்சனைகள் தீரும். இப்போ சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போய் அந்த அபிஷேகத்தை காண முடியாதவர்கள் வீட்டிலேயே எவ்வாறு வழிபட்டால் நமக்கு அதே பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். வீட்டில் சிவலிங்கம் அல்லது நடராஜர் சிலை வைத்திருப்பவர்கள் கட்டாயம் நித்திய அபிஷேகம் செய்ய வேண்டும். அல்லது பிரதோஷ தினம் அல்லது சிவபெருமானுக்குரிய சிறப்பு வாய்ந்த நாட்களிலாவது அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்படி இந்த ஆனி திருமஞ்சன நாளிலும் உங்கள் வீட்டில் உள்ள சிவலிங்கம் அல்லது நடராஜரை அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். அபிஷேகம் செய்ய பால், தயிர், விபூதி, பஞ்சாமிர்தம், சந்தனம், சுத்தமான தண்ணீர், பன்னீர் இதில் ஏதாவது ஐந்து அபிஷேக பொருட்களை பயன்படுத்தி அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் முடிந்த பின் வில்வ மாலை சாத்தி நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் அல்லது பழங்கள் படைத்து தீபாராதனை காட்டி வணங்க வேண்டும். அதன் பிறகு தேவார பாடல்கள் அல்லது திருவாசக பாடல்கள் பாராயணம் செய்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். உருவச்சிலை இல்லாதவர்கள் சிவபெருமான் படத்திற்கு மலர்களும் வில்வ இலையும் சாத்தி நெய்வேத்தியம் படைத்து வழிபடலாம். அன்றைய நாளில் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கோவிலில் நடக்கும் ஆனி திருமஞ்சன அபிஷேகத்திற்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், விபூதி போன்ற தங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை வாங்கித் தரலாம். இது மிக சிறந்த பலன்களை நமக்கு தரும். தீராத கடன் பிரச்சனைகளில் இருப்பவர்கள் பச்சரிசி மாவு அபிஷேக பொருளாக வாங்கித் தரலாம். மிக அற்புத பலன்களை நம் வாழ்வில் வழங்கும் இந்த ஆனி திருமஞ்சன நன்னாளை தவற விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.